வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாம் கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் கணிச்சிருந்தோம், கூடிய சீக்கிரமே சந்தீப் கோஷை அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. நடந்துருச்சுங்க இப்போ. ஏன்னா அந்த கேஸோட நகர்வு எப்படி போயிட்டு இருந்துச்சு ஆரம்பத்துலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு சொன்ன விஷயம் இப்போ அப்படியே பழிச்சிருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். சந்தீப் கோஷ் இருக்கார்ல, Calcutta R G Kar medical college and ஹாஸ்பிட்டலோட முன்னாள் பிரின்சிபல். இவரை சிபிஐ அதிகாரிகள் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக தொடர்ந்து விசாரணை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவர் தூங்கி எழுந்தாலே முழிக்கிறது சிபிஐ அதிகாரிகள் முகத்தில் தான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக முழிக்கிறதும் அதே அதிகாரிகள்கிட்ட தான். அந்த அளவுக்கு கிரில் பண்ணிட்டு இருந்தாங்க யார, சந்தீப் கோஷ் அதிகாரிகள். இது இப்படியே நீட்சி அடைஞ்சு போக போக சிபிஐ என்ன மனசில் நினைச்சாங்களோ தெரியல. ஏன்னா அடிக்கடி கூப்பிட முடியல, ஒரேடி எங்க கூட இருந்துருங்கன்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. சிபிஐயோட ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் இருக்குல்ல, இதை சேர்ந்த அதிகாரிகள் சந்தீப் கோஷை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அரெஸ்ட்னா ப்ரோ அந்த கொலையில சம்பந்தம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அது கிடையாது மக்களே. அது வேற பக்கம் பேரலல் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, அதை விட்டுருங்க. இது என்ன குற்றச்சாட்டுனா ஃபினான்ஷியல் மிஸ்கான்டக்ட், அதாவது ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ்னு முதல்ல டேர்மை பயன்படுத்திட்டு இருப்போம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதுதான். இவர் வகிச்ச பதவி இருக்குல்ல, இதை பயன்படுத்தி நிறைய முறைகேடுகளை ஈடுபட்டிருக்காரு. எல்லாமே பணத்தை பேஸ் பண்ண முறைகேடுகள். இந்த விஷயத்துல அவருக்கு தொடர்பு இருக்குன்ற சந்தேகத்தின் பேர்ல தான் இந்த ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் இருக்குல்ல சிபிஐ, இது அந்த அதிகாரிகளை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே. ஆக்சுவலாக இவர் அரெஸ்டான செய்தி வெளியே வந்ததும் கொண்டாட்டம் நிறைய இடங்கள்ல. அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப ஓ நாடே எதிர்பார்த்துச்சு போல இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. இதில் ஒரு கட்டமாக சொல்லணும்னா இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்களே, இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கவங்க, அவங்கள பல பேரும் பயங்கர செலிப்ரேஷனு, சில பேர் ஸ்வீட்டை கொடுத்துலாம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இந்த சந்தீப் கோஷ் தான் இங்கே இருக்கிற எல்லா ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ்க்கும் காரணம். இங்கே ஊழல் நடக்குதுன்னா ஆர்ஜி காருக்குள்ள இவர் தான் காரணம். அவர் அரெஸ்ட் பண்ணது ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம், அது இப்போ நடந்துருச்சுன்னு அவ்வளோ கொண்டாட்டம் எல்லாருமே. தங்களுக்கு மாரல் விக்டரி கிடைச்சிருக்கிறதா அங்கிருந்த ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அப்படி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு தருணத்தை மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இது மாதிரி தான் நிறைய போராடிக்கிட்டு இருக்க டாக்டர்ஸு சந்தோஷத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவரை கைது பண்ணதை சார்ந்து கொண்டாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்டோட மெத்தனம் இருக்குல்ல, அது இன்னும் எவ்வளோ வருஷத்தை நீண்டு போயிட்டு இருக்குன்னு தெரிலங்க. நான் வெஸ்ட் பெங்கால் அரசை மட்டும் டேர்ம் மட்டும் நினைக்காதீங்க. பொதுவாக இது போல வழக்குகள் சார்ந்து அந்த அரசுகள் எடுக்கிற முடிவு இருக்குல்ல அடுத்தடுத்து, அது சர்ச்சை ஏற்படுத்துகிற மாதிரி அமையுது. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இப்போ எடுத்துக்கங்க. இந்த சந்தீப் கோஷ் அவர்கள் அந்த ஆர்ஜி கரோட பிரின்சிபலாக இருக்கும்போது தான் அந்த முப்பத்தி ஒரு வயது பிஜி ட்ரெயினி டாக்டர் கொல்லப்பட்டிருந்தாங்க. பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொடூரமாக கொல்லப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் சந்தீப், ரெண்டே நாட்களுக்குள்ள ரெசிக்னேஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் ராஜினாமா பண்றேன்னு. காரணம் கேட்டா, இது போல அந்த பொண்ணு எனக்கும் பொண்ணு மாதிரி தான், இதுக்காக நான் தார்மீகமா இந்த விஷயத்துல பங்கெடுத்துக்கிறேன், குற்றத்துல பங்கெடுக்கிறத பத்தி சொல்லல. இந்த எல்லாரும் தாய்மார்களை வழியில இருந்தாங்க பாருங்க, இந்த பொண்ணு இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் சார்ந்து தனக்கு ஏற்பட்ட மன வலியின் காரணமா நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொன்னாருங்க. சொன்ன உடனே அவரை வெஸ்ட் பெங்கால் அரசு என்ன தெரியுமா பண்ணாங்க, வெஸ்ட் பெங்காலில் இருக்க இன்னொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அது பேர் National Medical College and Hospital. இங்கே அதே பிரின்சிபல் போஸ்ட்டுக்கு அவரை உட்கார வச்சாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ. அதில் சிக்கிற ஒரு ஆள், பேர் அடிபட்டு இருக்க ஒரு ஆள், அவரை கொண்டு போயிட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. இதனால தான் வெஸ்ட் பெங்கால் அரசை பல பேர் சாட ஆரம்பித்தாங்க. எங்கள் கேஸுன்னு எதை நோக்கி போகணுன்னே தெரியல, அதுக்குள்ளே இது போல் பெரிய போஸ்ட்டை திரும்ப உட்கார வைக்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு என்ன புரியலன்னா, சிபிஐ அஃபிஷியல்ஸ் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் விசாரிச்சு இந்த நபர் மேலே ஏதோ தப்பு இருக்கா மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பிரைமா ஃபேசி அடிப்படையில் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி சார்ந்து இவ்வளோ வருஷமாக சர்வீஸில் இருக்கார்ல வெஸ்ட் பெங்காலில், அங்கே இருக்க ஒரு அதிகாரிகள் கூட இதை கண்டுபிடிக்கலையா? கவர்மெண்ட்டில் இருக்கவங்க இப்போ வேறு என்ன தான் பண்ணிட்டு இருந்தாங்க? சரி, இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்த பிற்பாடு அவரை பிரின்சிபலாக இன்னொரு ஹாஸ்பிட்டல் அமர வைக்கிறீங்கன்னா அந்தளவுக்கு அவர் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுது உள்ள? இவ்வளோ கேள்விகள் மனசில் வருது மக்களே. வெஸ்ட் பெங்கால் இந்த விஷயம் ஆரிஜினாக வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு வெஸ்ட் பெங்கால் சார்ந்த இந்த சந்தேகம். இன்னும் எந்தெந்த கவர்மெண்ட் இங்கே கிளறி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள எந்தெந்த நபர்கள் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இது போல் போஸ்ட் அலங்கரிச்சிட்டு இருக்காங்களோ கடவுள் தான் வெளிச்சம். ஏன்னா அந்த ஒரு நபர்னு பார்க்காதீங்க மக்களே, அந்த ஒரு நபர் பண்ணுற ஊழலால் கீழே எத்தனை அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த செயினை கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. ஸ்கிரீன் ஒருத்தர் தெரிகிறார்ல, இவர் பேர் டெபாசிஷ் சோம். இவர் யாருன்னா இப்போ சந்தீப் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருல, அந்த வழக்கோட மிக முக்கியமான துருப்பு சீட்டா இந்த நபரை சொல்லலாங்க. கீ ஐ விட்னஸே பார்த்தீங்கன்னா இவர் தான். ஆக்சுவலாக இவர் இந்த ஆர்ஜிகரோட ஃபாரன்சிக் மெடிசன் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். அப்பேற்பட்ட அவர் இப்போ ஆர்ஜிகரில் கிடையாது, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு. அதுவும் டெபசிஷ் அவர்கள் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காராம். இப்போ அந்த அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இவருக்கு நம்ம சிபிஐ சம்மன் அமைச்சிருக்காங்க, விசாரணைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆஜராகி ஆகணும்னு. ஆனால் கட் பண்ணீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அப்படி எதுலப்பா அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்ஜிக்கல்ல நடந்த அந்த குளறுபடிகள் முறைகேடுகள் நிறைய இருக்குது பாருங்க. இதை சார்ந்து அவருக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கான். சந்தீப்போட தொடர்பு இருக்குல்ல இதில், அதை பற்றி அவருக்கு தான் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கான். என்னென்ன விஷயங்கள் திரும்ப சொல்கிறாங்க இதில்? முதல்ல இந்த உரிமை கோரப்படாத டெட் பாடிஸ் இருக்குல்ல, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர டெட் பாடிஸு, அந்த டெட் பாடிஸோட உறுப்புகள் இருக்குது பாருங்க, இதை ஃபுல்லாக எடுப்பாங்களாம் முதல் ஸ்டெப்பு. இதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு இதை அனுப்புவாங்களாம் போஸ்ட்மார்ட்டத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் உள்ளது ஒன்று உருவ முடியும். ஸோ காரணம் போஸ்ட்மார்ட்டம்னு எல்லா உறுப்புலையும் எடுத்த பிற்பாடு இந்த பிளாக் மார்க்கெட்டில் கள்ள சந்தையில் ஹை ப்ரைஸுக்கு விற்பாங்களாம். இது இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணியிருக்காங்க இந்த வேலையை. அதுவும் இந்த குற்றச்சாட்டில் யார் மேலே இருக்குன்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் சந்தீப் மேலே தான். இதுக்கான ஐ விட்னஸை ஒவ்வொருத்தராக தேட போய் தான் அந்த நபர் மாட்டிருக்காப்புல. ஓகே, சந்தீப் அரெஸ்டான ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இன்னும் மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். இந்த விஷயம் வெளியே வந்திருக்காதுன்னு நினைக்கிற மக்களே. அதில் ஒரு நபர் யார் தெரியுமா? சமீபத்தில் வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம சேனல்லையே. அதாவது இந்த மனஸ்குமார் இருக்கார்ல, ஆர்ஜி கரோட இப்போதைய பிரின்சிபல், இவர் ஒரு நபர்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பான். என்னென்ன கேட்குறீங்க, தீதியை கேளுங்க, தீதினா சிஎம் அப்படின்னு அவங்களே மிரட்டுற மாதிரிலாம் பேசுவார். தீதி நம்பர் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க அப்படின்லாம். அந்த நபர் இருக்கார் பாருங்க, தன்னை அடிஷ்னல் செக்யூரிட்டியாக எல்லாரும் முன்னாடியே காமிச்சிக்கிட்ட ஒருத்தர். எத்தனை அடிஷ்னல் செக்யூரிட்டி இங்கே இருக்குன்னு மனஸ்குமார் கேட்கும் போது அவரே முறைச்சிக்கிட்டு பேசின ஒருத்தர். அப்பேற்பட்டவர் தான் அப்சர் அலிகான். அந்த அப்சர் அலிகானையும் சிபிஐ அஃபிஷியல்ஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே அடிஷ்னல் செக்யூரிட்டின்ற போஸ்டிங் நேம் தான் இப்போ ரிவீல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பிப்லாவ் சிங்கா, இவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டுங்க. இவர் இந்த ஆர்ஜிக்கரோட வெண்டார், அந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்த பிஸ்னஸ் நடந்திருக்க பாருங்க, அது சார்ந்த வெண்டார். மூணாவதா சுமோன் ஹாஸ்ரே, நாற்பத்தாறு வயசுங்க அவருக்கு. இவரும் அந்த ஹாஸ்பிட்டலோட வெண்டார் தான். எதுக்கு அப்புறம் வெண்டார் சம்மந்தம் இல்லாமல் உள்ள வராங்கன்னு குழம்பாதீங்க. சந்தீப் ஏதாவது இர்ரெகுலாரிட்டி பண்ணுறாரு அப்படின்னா இவங்களுக்கு தெரியாமல இருக்க வாய்ப்பே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது கவர்மெண்ட் எனக்கு ஒரு ஃபண்டை கொடுக்குதுங்க, நான் தான் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கேன். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வச்சுக்கோங்களேன். அந்த ஐம்பதாயிரம் ரூபாவை நான் குவாலிட்டியான பொருட்களை, சட்டப்பூர்வமான பொருட்களை எடுக்கணும் அப்படின்னா ஐம்பதாயிரம் மொத்தமாக ஒரு இடத்துல கொடுக்கணும். இதுவே ஒரு இருபத்தஞ்சாயிரம் நான் இன்னொரு இடத்துல கொடுத்தா போதும், என் கையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா நிற்கும். குவாலிட்டியாக பொருட்கள் கிடைக்காது, மோசமாக தான் இருக்கும், அது எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். பரவாயில்ல, இங்கே வர்றது ஏழைப்பாழை ஜனம் தானே, என்ன கேட்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நான் பொருட்களை வாங்கினா எப்படி இருக்கும் அந்த வெண்டார்ஸை பேஸ் பண்ணி. இதுதாங்க நடந்திருக்கலாம்னு ஒரு பெரிய டவுட்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் மூளையாக சந்தீப் இருந்திருக்கலான்ற டவுட்டு. அந்த டவுட்டில் தான் இத்தனை பேரை லைனாக தூக்கியிருக்காங்க. சந்தீப்போட கைது சார்ந்து இந்த ஜூனியர் டாக்டர்ஸ்லாம் சந்தோஷப்பட்ட விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அடுத்தபடியாக இந்த செய்தியாளர்கள்லாம் விக்டிமோட ஃபாதர் இருக்கார்ல, அவரை தேடி போனாங்க. அதான் அந்த ஆர்ஜி கருக்குள்ள கொல்லப்பட்ட முப்பத்தோரு வயது பிஜி ட்ரெயினி டாக்டர் இருக்காங்களே, அவங்களோட அப்பா. இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, சந்தீப் கைது பண்ணப்பட்டதுனால எனக்கு லேசான ஆறுதல் மட்டும்தாங்க கிடைச்சிருக்கு. ஆனால் முழுமையான ஆறுதல்ன்ற ஒன்று இருக்குல்ல, அது இன்னும் எனக்கு கிடைக்கல. அது எப்போ கிடைக்கும்னா, என் பொண்ணை இந்த நிலைமைக்கு ஒருத்தன் பண்ணியிருக்கால, அவள் யாருன்னு தெரிஞ்சாகணும், அவனை தண்டிக்கணும், அவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றணும், அப்போதான் எனக்கான முழு ஆறுதல் கிடைக்கணும் அந்த அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ இவரை அரெஸ்ட் பண்ணதுனால எனக்கு ஏதோ லேசான ஆறுதல் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. கொண்டாடுற அளவுக்குலாம் பெருசாக எதுவுமே இப்போதைக்கு நடக்கலைங்க. எப்படியோ அட்லீஸ்ட் இவரை இப்போ கைதாச்சு பண்ணியிருக்காங்களே சிபிஐ அஃபிஷியல்ஸ், இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த விக்டிமோட அப்பா. ஆனால் இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் இருக்காங்களே, சம வரவேற்பு, அவங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றியா இதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, மமதா கவர்மெண்ட்டோட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு பர்சன் அவர் இப்போ சிபிஐ அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அடுத்து மேலே போக வாய்ப்பு இருக்குன்னு அவங்கெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் சிபிஐக்கு வாழ்த்துக்களையும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள் உட்பட பல தரப்பினரும். அப்படி என்ன ப்ரோ சந்தீப் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு? ஒன்னுத்துல விட்டா ஒன்னுத்துல மாட்டிப்பாருன்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்படி என்னென்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சொல்ற மக்களே, ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. கிட்டத்தட்ட எட்டு மிக முக்கிய குற்றச்சாட்டுகள் சந்தீப் அண்ட் அவரை சுற்றி இருப்பாங்க பாருங்க சில பேர் அந்த சரௌண்டிங் மேல. இதுல மொதல் குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த அன்கிளைம்டு டெட் பாடிஸ் இருக்குல்ல, இதெல்லாம் இல்லீகலாக சேல் பண்ணுறது. உறுப்புகளை வச்சு சேல் பண்ணது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பாடியை வச்சு சேல் பண்ணுறது. இந்த வேலை ஒரு பார்த்துருக்கிறதா குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு எம்பசில்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது அரசு வழங்குற நிதி இருக்கு பாருங்க. ஏன்னா ஆர்ஜிகார்ன்றது ஸ்டேட் ரன் தான், ஓகேவா? ஸோ அப்படி வர்ற பணத்தை இவங்க ஃபுல்லாக துஷ்பிரயோகம் பண்ணி அதை பயன்படுத்திக்கிறது. உதாரணத்துக்கு, ஏப்பா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நூறு பெட்டு தேவை, இதுக்காக இந்த பணத்தை செலவு பண்ணு அப்படின்னு ஒரு ஃபண்டை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் நான் தூங்குறதுக்கு பெட்டு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கன்ஜஸ்டடாக இருக்குது, அதோட விலை கேவலம் ஒரு ஒரு லட்சம் தான் இருக்கும். இப்போ கவர்மெண்ட் கொடுத்துருக்க காசு இருக்குல்ல, இந்த நூறு பெட்டு வாங்க சொல்லி பேஷண்ட்ஸ்க்கு, அதை நான் என்ன பண்ணுறேன், ஒரே பெட்டுக்கு செலவு பண்ண போகிறேன், ஃபுல்லாக கோல்டில் ஒரு பெட்டை செஞ்சு நான் படுத்துக்க போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ண அப்படிங்க இருக்கும். இது மாதிரி தான் சொல்கிறோம். இது போல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸை இது போல் இவங்க முறைகேடாக பயன்படுத்திருக்கலாம்னு தான் ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு, பயோமெடிக்கல் வேஸ்ட் இருக்குல்ல, இந்த சிரஞ்சாக இருக்கட்டும், நீடில்ஸாக இருக்கட்டும், அதை சார்ந்த விஷயங்கள், இந்த பிளாஸ்டிக் ஒத்து வருது பாருங்க அதுவாக இருக்கட்டும், ஸ்பாஞ்சு வரைக்கும் இருக்கட்டும், இது போல் பயோமெடிக்கல் வேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதை கரெக்டாக நாம் டிஸ்போஸ் பண்ணணும். இதுக்குன்னு தனியாக ஹேண்ட்லர்ஸ்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்டலாம் எதுவுமே கொடுக்காம இந்த பங்களாதேஷ் மாதிரி சில நாடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சுகாதார மேம்பாடு பெருசாக அடையாத நாடுகள் பல இருக்கும். அந்த நாடுகள்லாம் ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டு ஒரு சிரஞ்சு வரைக்கும் பல்காக ஆர்டர் பண்ணி வாங்குறதே கஷ்டமாக இருக்கும். அந்தளவுக்கு கஷ்டப்படுற நாடுகள். அந்த நாடுகள்கிட்ட கொண்டு போய் இதை இல்லீகலாக விற்கிறது, கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி அவங்ககிட்ட போட்டு விற்கிறது. நம்ம கவர்மெண்ட் இந்த விஷயம் தெரியாது. ஆனால் சரக்கு இங்கேருந்து எதனா போகும் பார்த்தீங்களா, லாஜிஸ்டிக் சார்ந்து அதில் ஏற்றி அமுச்சு விட்டுறது, இது போல் விஷயங்களை பண்ணுறது. நாலாவதா டெண்டர்ஸ். இந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்து நிறைய டெண்டர்ஸ் வரும் பாருங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச நபர்கள் நான் இந்த டெண்டரை பிடிச்சி கொடுத்தா எனக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெண்டர் சார்ந்த முறைகேடுகளில் கூட சந்தீப் ஈடுபட்டிருக்காருன்னு நாலாவது குற்றச்சாட்டு. அஞ்சாவது குற்றச்சாட்டு என்னன்னா வயலேஷன் ஆஃப் ப்ரொக்யூர்மெண்ட் லாஸ். அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான பொருட்கள் எதனா வாங்கணும் அப்படின்னா இதுக்காக ஃபண்டை கவர்மெண்ட் ஒதுக்கியாச்சு. ஆனால் அந்த பொருட்களை கொள்முதல் பண்ணுறதுக்குன்னு சட்ட திட்டங்கள் இருக்கும். அது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் அது எல்லாத்தையும் மீறி இவங்க காசு பார்க்கறதுக்காக அந்த பொருட்களை தேவையில்லாத பொருட்கள் உள்ள வாங்கி வைக்கிறது, தேவையான பொருட்களை குவான்டிட்டி கம்மியாக வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. ஆறாவது குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த சப்ளையர்ஸ் இருக்காங்களே, இவங்க கிட்ட இருந்து கமிஷன் வாங்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் தெளிவாக புரிய வைக்கிறேன். இப்போ ஒரு நல்ல சப்ளையருங்க, கரெக்டான விலைக்கு கரெக்டான பொருட்களை மட்டும்தான் கொடுப்பாருன்ற சப்ளையர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட இந்த ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும், அதை வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கள், நீங்கள் கொடுக்குற காசை கொடுங்க போதும், மற்றெல்லாம் நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சப்ளையர் சொன்னால் இந்த பேரசை பிடிச்சவன் என்ன பண்ணுவான், இந்த லெஜிட்டிமேட்டாக இருக்கவங்ககிட்ட போக மாட்டான், இந்த பக்கம் போயிடுவான் இல்லீகலாக இருக்கவங்ககிட்ட. அவங்ககிட்ட பொருளை வாங்கிட்டு கணக்கு காமிச்சிட்டு பேலன்ஸ் பணத்தை ஃபுல்லாக இவங்க அடிப்பாங்க. இது போல் நடக்கிறது. ப்ளஸ் இதுலேயே கமிஷன் பேஸ்லேயும் பண்ணுறது. இது போல் சப்ளையர்ஸ் இருக்காங்களே, அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கினதாகவும் கமிஷன் எடுத்ததாகவும் அவர் மேலே குற்றச்சாட்டு. ஏழாவது குற்றச்சாட்டு ஸ்டூடெண்ட்ஸை பேஸ் பண்ணி வருதுங்க, சந்தீப்பை மையமாக வச்சுக்கிட்டு. அதாவது இந்த ஆர்ஜிகர் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் பசங்க சரியாக படிக்கலை, ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா அந்த ஃபெயில் ஆகிற பசங்க கிட்ட இருந்து ஒருத்தருக்கு அஞ்சு லட்சம் இல்லைன்னா எட்டு லட்சம் ரூபா பிரிச்சுப்பாங்களாம். இது போல் ஒரு தலைக்கு இவ்வளோன்னு வச்சுட்டு அந்த காசை இவங்க கொடுத்துட்டாங்கன்னா எக்ஸாமில் பாஸ் பண்ணி விட்டுருவாராம். இதெல்லாம் பண்ணியிருக்காராம். எட்டாவது குற்றச்சாட்டு நெப்பட்டிசம். நீங்கள் நினைக்கிற நெப்பட்டிசம் தான் அது. இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு எலாபரேட்டாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்னோட உறவினர்கள், என் வீட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும் பெரிய பெரிய போஸ்ட்டை நான் கொடுக்கறது, ஆர்ஜிகரை சுற்றி எங்கே பார்த்தாலும் நம்ம ஆளுங்களை இருக்க வைக்கிறது, இது போல் வேலைகள்லாம் பண்ணுறது அதிகார துஷ்பிரயோகத்தோட உச்சகட்டம். இது எல்லாத்தையும் எட்டாவது இன்க்ளூடிங் இது உட்பட இந்த எட்டு குற்றச்சாட்டுகளும் சந்தீப் மேலே இருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளை இவ்வளோ அடுக்கி இருக்காங்க அப்படின்னா வேறு யாராக இருக்க முடியும்? அக்தர் அலி தான் இதுக்கு முன்னாடி இந்த ஆர்ஜிகரில் இருந்தவர். அந்த மனுஷ குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம், இன்னும் சில பேர் கிளம்பி வந்திருக்காங்க. சந்தீப் கூட இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க, கலீக்ஸ்னு பல பேர் கிளம்பி வந்திருக்காங்க. இவர் இன்னும் நிறைய பண்ணியிருக்காருப்பா அப்படின்ட்டு போக போக இன்னும் எவ்வளோ புதிய புதிய குற்றச்சாட்டு அந்த மனுஷன் மேலே வந்து விழப்போது தெரியல. அடுத்ததா ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் மக்களே. ஆக்சுவலாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை யார் வெளியிட்டிருக்காங்கன்னு அவங்க பெயர் மட்டும் வெளியிடப்படலை, அவங்களோட ஐடென்டிட்டி வெளியே வேணான்னு சொல்லிட்டு தேசிய ஊடகங்கள் அவங்க சொன்ன விஷயம் மட்டும் இங்கே வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சி டியூட்டியில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இருந்த டாக்டர், அதான் அந்த பொண்ணு செத்து கிடந்தாங்க பார்த்தீங்களா, அந்த நாளுங்க கரெக்டாக அப்போ டியூட்டியில் இருந்த எமர்ஜென்சி டாக்டர், அவங்க என்ன சொல்கிறாங்களா, S O P for emergency medical ward, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க இந்த எமர்ஜென்சி மெடிக்கல் வார்டு சார்ந்து. இதை போலீஸ் சரியாக ஃபாலோவே பண்ணலை. அந்த எஸ்ஓபியை போலீஸ் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே கல்கத்தா போலீஸை பயங்கரமாக சாடிக்கிட்டு இருக்காங்க பல பேரும். இப்போ இது வேற. டைம் ஆஃப் டெத் இருக்குல்ல, அந்த பொண்ணு இறந்த நேரம், இதுவும் பிரேத பரிசோதனை சார்ந்த ப்ராசஸ்லாம் நடந்துச்சு பாருங்க. இந்த டைமும் தாமதமாக நடந்திருக்கு, வேணுமெனே தாமதப்படுத்தப்பட்டிருக்கு. இது தற்செயலாக நடந்த தாமதமெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக தெரியல. இதுக்கெல்லாம் நடுவில் தான் இந்த எவிடன்ஸை அழிக்கிற ஒரு முயற்சி கூட இங்கே மேபி நடந்திருக்கலாம்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ஆர்ஜிக்கர் டாக்டர்ஸை வச்சு தான் இந்த பிரேத பரிசோதனையை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுவும் வேற எங்கேயும் இடம் கிடைக்கலன்ற மாதிரி இங்கேயே முடிச்சிருக்காங்க. ஏங்க இவங்களுக்கு வேற மெடிக்கல் காலேஜே கிடைக்கலையா இந்த பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு? ஏன்னா இன்னொரு இடத்துல நடந்தாதான் டிரான்ஸ்பரன்சி பாதுகாக்கப்படும், வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். அதை விட்டு கிரைம் ஸ்பாட்ல வச்சு எல்லாத்தையும் முடிச்சா எப்படிங்க அப்படின்னு கேட்குறாங்க மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நான் வந்து பருத்தி வீரன் படத்தில் தான் பார்த்துருப்போம் பொணந்தண்ணி அப்படின்ற பேர். ஆனால் நிஜ வாழ்க்கையில் நம்ம சமகாலத்தில் கூட சந்தீப் மாதிரி எவ்வளோ உண்மையான பொணந்தண்ணிங்க இருக்காங்கன்னு தெரிலங்க. செத்து போன பணத்தை வச்சு கூட காசு பார்க்குற ஆட்கள் இருக்காங்கன்னா இதை விட கொடுமை வேறு என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.